திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம். கட்டபொம்மனை தூக்கிலிட்ட அதிர்வு சில காலம் வரை அந்த சுற்று வட்டாரம் முழுக்க நீடித்தது. வெள்ளையனை எதிர்க்க ஆள்பலம் மட்டும் போதாது, அவனிடம் இருப்பது போல ஆயுத பலமும் வேண்டும். துப்பாக்கி, பீரங்கி, கையெறி குண்டு என்று அவன் ஒரு நவீன அசுரனாக திகழ்ந்தான். இதனால் ஒரு குறுநில பாளையாதிபதி என்பவன் அவனை எதிர்த்து வெற்றி பெறுவது அசாத்தியமே. நெல்லை சீமையின் பல பாளையங்களில் ஒன்றான நெற்கட்டும் செவலின் பாளையாதிபதி பூலித்தேவனும் வெள்ளையனை எதிர்த்து அவர்களால் அலைக்கழிக்கப்பட்டு அவதிப்பட்ட ஒருவன். வரியாக நெல்லை கட்ட மறுத்ததால் நெல்கட்டான் செவல் என்று பெயர் பெற்றதாக சொல்லுவார்கள். இவர்கள் எல்லோரும் மாவீரர்களாக திகழ்ந்து வெள்ளையனுக்கு கீழ்ப்படிய மறுக்க மட்டுமே முடிந்தது, அவனை வென்றுவிட முடியவில்லை. இதில் பாளையாதிபதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் வெள்ளையனிடம் சற்று பணிந்து நடக்க வேண்டியது கட்டாயமாக ஆயிற்று. காலத்தால் அழகிய மணவாளதாசனில் தொடங்கி செங்கல்வராயனில் தொடர்ந்த சிற்றரசு நான்கு தலைமுறையை கண்டது. ஐந்தாம் தலைமுறை ஆண் வாரிசு இல்லாமல் போன நிலையில் ஒரு முடிவுக்கு வந்தது. நாதமுனி சித்தர் ஜோதிடம் போல் சொன்ன எல்லாவற்றுமே காலத்தால் நடந்தது. எங்கே எப்படிப்பட்ட மாறுதல்கள் நேரிட்ட பொழுதும் நந்திபுரத்தில் ஆலயத்திற்கும் அதன் ஜமீனுக்கும் எந்த பங்கமும் இல்லை. பட்டயங்களும் பூதபொம்மையும் கொண்ட பெட்டி நந்திபுர ஜமீன் வசம் ஒப்படைக்கப்பட்டு பாதுகாப்பாக இருந்தது. இன்றைய பலராம நாயக்கரின் பராபர பட்டன்மார்களில் ஒருவரான வரதப்ப நாயக்கர் மட்டும் பட்டயங்களை பார்த்து சிவநிதியான குகை புதையலை காண்பதற்கு ஆசைப்பட்டார். நகை கையிருப்பெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்வதை போன்ற ஒரு ஆசைதான் அது எனலாம். அந்த முயற்சியால் அவர் பாடலை படித்து பொருளை விளங்கி கொண்டு செயல்பட முடியவில்லை. அதே சமயம் ஒரு சித்த புருஷர் மகா சமாதியானால் இன்னொருவர் ஒன்று ஒருவர் தொடர்ந்து வருவதில் எந்த குந்தகமும் ஏற்படவில்லை. அதை சித்த புருஷர்கள் தங்கள் கடமையாக கருதி தங்கள் ஜீவசமாதி ஆகும் முன் இன்னொருவரை ஆலய நிமித்தம் நியமித்துவிட்டே சமாதி ஆயினர். அவர்களும் தங்கள் கடமையை தொய்வின்றி தொடர்ந்தனர். காலத்தின் கரைசலில் வெள்ளையர்கள் மீண்டும் தலையெடுத்தனர். சுதந்திர பாரதத்தை உருவாக்கும் போராட்டம் தொடங்கியது. மகாத்மா காந்திக்கும் முன்பே வடக்கே கோகலே போராட்டத்தை தொடங்கிவிட்டார். அதன் எதிரொலி தெற்கில் வ உ சிதம்பரனார் வடிவில் பற்றி எரியத் தொடங்கியது. பின் மகாத்மா காந்தியின் தலைமையில் ஒரு பெரும் சாத்வீக போராட்டமே நடந்தேறியது. பூவுலகம் அதுவரை கண்டிராத புதுமைதான் காந்தியின் அகிம்சை போர். துப்பாக்கிகளும் பீரங்கிகளுக்கும் சரியான பதிலடி கொடுக்க தெரிந்த வெள்ளைக்கார பிரிட்டிஷ் அரசுக்கு இந்த அகிம்சை போருக்கு பதிலடி தர முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரதம் சுதந்திரம் பெற்றது. ஜனநாயக நாடாக மாறியது.
ஜமீன்கள் ஒழிக்கப்பட்டன. அதில் நந்திபுர ஜமீனும் அடங்கியது. ஆனபோதிலும் ஆண்ட பரம்பரைக்கான மிக்க செல்வமும் மதிப்பும் அவர்களுக்கு இருந்தது. இன்றைய பலராம நாயக்கரின் தந்தையான வேலப்ப நாயக்கர் சுதந்திர இந்தியாவின் மாஜி ஜமீன்தார்களில் ஒருவர். தங்கள் செல்வத்தில் பெரும் பகுதியை இழந்துவிட்ட நிலையில் பட்டய பெட்டியை அவர் இழந்துவிடவில்லை. சிவநிதியான புதையல் அவருக்கும் ஆசையை காட்டியது. அதை அடைவதற்கு ஆசைப்பட்டார் அவர். அதற்காக எவ்வளவோ முயன்றும் பார்த்தார். அப்போதைய சித்த புருஷரும் இந்த ஆசை தவறானது என்று அவரை எச்சரித்தார். ஆனால் வேலப்ப நாயக்கர் கேட்கவில்லை. அவர் தன் முயற்சியில் ஒரு நாள் அவரால் வளர்க்கப்பட்ட ஜல்லிக்கட்டு காளை முட்டியே அதனாலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் ஒரு அச்சத்தை ஜமீனில் உருவாக்கியது. இதனால் பெட்டியை தூக்கி பரணில் போட்டுவிட்டனர். அதன் பிறகும் சில முயற்சிகள் நடந்தன. எல்லாம் தோல்வியில்தான் முடிந்தன. பட்டய வட்டெழுத்தை படித்து பொருள் அறிந்து கொள்ள ஒரு ஆராய்ச்சியாளரும் அதன் பின் உயிரிழந்தார். அவரை மிரண்டு போன ஒரு மாடு துரத்தியதில் ஆற்றுப்பாலத்திலிருந்து ஆற்றில் விழுந்து உயிரை விட்டுவிட்டார். அவருடைய உடல் ஒரு நாள் கழித்து ஆற்றோரம் ஒதுங்கியது. மீன்கள் சரிபாதி உடலை தின்றுவிட்டிருந்தன. ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் புகைப்படங்கள் எடுத்துச் சென்று ஆராய்ச்சியை தொடர்ந்தார். அவரும் ஒரு விபத்தில் உயிரை இழந்தார். இதனால் உண்டான பயமும் தயக்கமும் இப்போதைய பலராம நாயக்கர் வரையில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனாலேயே பலராம நாயக்கர் புதையலை பற்றி ஏ சிந்திப்பதே கிடையாது. பெட்டியும் பரண்மேல் பழைய பொருட்களுடன் சேர்ந்து விட்டது. இன்றைய நாயக்கரின் வாரிசுகள் அமெரிக்கா, லண்டன் என்று சென்று விட்டனர். அந்த பெட்டிதான் இன்று காவல்கார சிங்கமுத்துவால் களவாடப்பட்டு மந்திரவாதி வரை பார்க்கப்பட்டு பானாக்காரர் கிணற்றுக்குள்ளும் விழுந்து திரும்பவும் வந்திருக்கின்றது. தன் தந்தை வேலப்ப நாயருக்கு ஏற்பட்ட ஏமாற்றமும் தோல்வியும் மகனான பலராம நாயக்கரை பாதித்ததால் அவர் அதை பற்றி மட்டுமல்ல, பெரிதாக ஆலயம் பற்றியும் அது சார்ந்த விஷயங்களிலும் கூட கவனம் செலுத்தவில்லை. நாயக்கரின் மனைவி ஜெகதீஸ்வரின் உடல் பாதிப்பும் அதற்கு ஒரு காரணம். இனி என்ன ஆகும்? வள்ளிப்பொன் கிருஷ்ணனை பற்றி சொல்லவும் பாபு, பிரியா இருவரின் முகங்களிலும் ஒரு தெளிவு. வள்ளி, நீ சொன்னதுதான் சரி. கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கும் பொழுது நாம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. போகட்டும், இப்போ இருட்டிடுச்சு. நாளைக்கு காலையில் முதல் வேலையா கிருஷ்ணனை பார்த்து இந்த ஃபோட்டோக்களை காட்டி அவனை தூண்டி விடுறது தான் என்றாள் பிரியா. அப்போ நானே இப்போ போயிட்டு காலையில் வரேனே என்று புறப்பட்டாள் வள்ளிப்பொன். லாட்ஜை விட்டு வெளியேறியவளை ரிசப்ஷன் கவுண்டரில் அமர்ந்திருந்த சிவஞான சுந்தரம் கண் ஜாடையாகவே அருகில் வருமாறு அழைத்தான். அவள் அவனை நெருங்கினாள். என்ன சாமி, என்ன நீ வர்ற போற, என்னதான் நடக்குதுங்க?
அதை எதுக்கு என்கிட்ட கேக்கிக? அவங்க வரும்போது அவங்கக்கிட்டேயே கேக்கி. நீ நம்ம ஊர்க்காரி, உன்னை நான் உரசலாம், அவங்கள கஸ்டமருங்க, அதுலேயும் மீடியாக்காரவங்க பார்த்து சூதனமால பேசணும். அப்போ உள்ளூர்னா உரசுவீங்களோ? நான் அப்படி ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் புள்ள. ஊரே இப்போ பதட்டமாக இருக்குல்ல, ஒரு மந்திரவாதி வேற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டானாமே, அவ்வளவு ஏன் சப் இன்ஸ்பெக்டரே காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்களாம். பார்த்து புள்ள, ஏகன மகனையா எங்கிட்டாச்சும் போய் இவங்க சிக்கிக்கிட போறாக. அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்பட்டு நீயும் அவங்க கூட தெரிஞ்சு உனக்கும் ஏதாவது ஆயிட போகுது. சிவஞான சுந்தரம் அவளை ஆழம் பார்ப்பது போல் பயமுறுத்தச் செய்தார். அவளுக்குள்ளும் அச்சம் துளிர்க்கத் தொடங்கியது. அது அவளை நோக்கி முறைக்க மட்டுமே வைத்தது. மௌனமாக வெளியேறி போனவளை திரும்பவும் பிடித்து இழுத்து நிறுத்தியது அவருடைய குரல். நெல்லு புள்ள, ஆமா அந்த சினிமா நடிகை சுரபி நம்ம ஊருக்கு வந்து நம்ம கோயில் குருக்களோட வீட்டில் தங்கியிருக்காமுங்களா? அதுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி கேளு. அவங்கள கூட இந்த டிவிக்காரவங்க பேட்டி எடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீ தான் குருக்கள் வீட்டுக்கு கூட்டி போனியாமே. ஆமாம், இப்போ இதுக்கும் ஏதாச்சும் சொல்லுவீங்களோ? நான் என்னத்தை சொல்ல, வேடங்காட்டு சித்தசாமி கூட அந்த நடிகை போய் பார்த்த மாதிரி தெரியுது. சினிமா நடிகைனாலே எல்லோருக்குமே ஒரு கில்மாவாக தான் ஆயிடுது. அது எப்போ எனக்கு தெரியாம? அப்ப அது உனக்கு தெரியாதா? சரிதான், நீ இவங்க கூடயே கிடந்தா இப்படி யாராச்சும் சொன்னாதானே உனக்கு தெரியும். அவங்க ரொம்ப நல்லவங்க, நம்ம ஊர் நந்திசாமியை கும்பிட வந்தவங்க. சாமி கிட்ட நேர்த்தி பண்ணி அவங்களுக்கு நல்லது நடக்கவும் திரும்ப வந்தாங்க. பாவம், வந்த இடத்துல அவங்க கூட வந்த ஐயமாறு செத்து போனாங்க. அவங்க காரியமாகத்தான் இப்போவும் இங்கே வந்திருக்காக. அதுதான் சித்தர்சாமி போய் நாலு வார்த்தை ஆறுதல் சொல்ல போயிருப்பாரு. இது தெரியாம சித்தர்சாமி நீங்க தப்பா பேச வேண்டாம். அவரு நம்ம ஊர் டாக்டர், டாக்டரை ஞாபகம் வச்சுக்கிடுங்க என்று சிவஞான சுந்தரத்திற்கு ஒரு உறுதியான பதிலை கொடுத்தாள் வள்ளிப்பொன். அதற்கு மேல் அங்கு நிற்காமல் தெருவில் இறங்கினாள். போகிற வழியில்தான் குருக்களின் வீடு. போய் ஒரு பார்வை பார்த்தால் என்ன என்று தோன்றியது. உடனே பார்க்க உள்ளே விடுவார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்தது. பிரியாவோடும் பாபுவோடும் போனால் சந்திப்பது சுலபமாக இருக்கும் என்று தோன்றவே சென்ற வேகத்திலேயே திரும்பி வந்தாள். சிவஞான சுந்தரம் முகத்தில் கேள்விக்குறியோடு பார்த்ததை பொருட்படுத்தாமல் மாடிப்படிகளில் ஏறினாள். அடுத்த ஐந்தாவது நிமிடம் மூவரும் கீழே இறங்கி தெருவில் இறங்கி மறைந்தும் போயினர். சிவஞான சுந்தரத்தின் முகம் முழுவதும் சலனம். அப்படி இந்த இரவில் எங்கே போகிறார்கள் என்ற கேள்வி அவருக்குள்.
தெருவிளக்கின் அழுது வடிகின்ற வெளிச்சத்தின் ஊடாக மழை பெய்து நனைந்திருந்த தெருவில் மூவருமாக நடந்து குருக்களின் வீட்டு வாசலை அடைந்த பொழுது ஒரு போலீஸ்காரர் வாசலில் தென்பட்டார். சுரபியை பார்க்க பலரும் வரவும் அவர் வரவேண்டியதாகிவிட்டது. எல்லாமே குருக்களின் மகனான வேங்கடநாதனின் ஏற்பாடு. அந்த போலீஸ்காரருக்கு பிரியாவையும் பாபுவையும் தெரிந்திருந்தது. நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்த டிவிக்காரங்க தானே? ஆமாம் சார், சுரபி மேடத்துக்கும் நல்லா தெரியும் எங்களை. சும்மா நலம் விசாரிக்க வந்திருக்கோம் என்று கூறவும் உள்ளே விட்டார். உள்ளே ஹாலில் சுரபி, உதவியாளர் குமார், குமாரின் மனைவி, மகள் என்று எல்லோருமே இருந்தனர். குமாரின் மகள் சுரபியோடு செஸ் விளையாடிபடி இருந்தாள். மூவரும் வரவும் ஏறிட்டாள். குருக்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்காக. வேங்கடநாதனும் பிச்சுமணியும் மட்டும்தான் உடன் இருந்தனர். ஹலோ மேம் என்று சுரபியை பார்த்து பேச்சை தொடங்கினாள் பிரியா. ஓ, நீங்களா? நீங்களும் இன்னும் இந்த ஊரில் தான் இருக்கீங்களா? உங்களை மாதிரியே சென்னைக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டோம் நாங்கள். உட்காருங்க என்று கீழே தரையில் விரிக்கப்பட்டிருந்த பெட்ஷீட்டை காட்டினாள். பிரியாவும் பாபுவும் காலை மடக்கி சப்பரமிட்டு அமர்ந்து கொள்ள வள்ளிப்பொன் கூச்சத்தோடு நின்று கொண்டே இருந்தாள். நீயும் உட்காருமா என்று சுரபி சொல்லவும் அப்படியே தூணில் சரிந்து அமர்ந்து கொண்டாள். எளிய உடையில் மேக்கப் இல்லாத நிலையிலும் சுரபி அழகாக அவள் கண்களுக்கு தெரிந்தாள். அதனால் தானோ என்னவோ தன் கைகளை பார்த்து ஒருமுறை தன் மாநிறத்திற்காக வருந்தவும் செய்தாள் வள்ளிப்பொன். என்ன மேம், நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிடுச்சா? முடிஞ்சுது. மாமிக்கான காரியங்களை குருக்கள் நல்ல விதமாக நடத்தி கொடுத்துட்டார். நாளைக்கு மாமி பேரால் இந்த ஊரில் இருக்கும் ஏழை பெண்களுக்கு புடவை தைக்க வச்சு தரப்போகிறேன். அதே போல் மாமி பேரில் ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து ஏழை பொண்ணுகள் கல்யாணத்துக்கு உதவி செய்ய போகிறேன். சூப்பர் மேம், மாமியோட ஆத்மா நிச்சயமாக ரொம்ப சந்தோஷப்படும். அஃப்கோர்ஸ் இந்த ஊரையே நான் தத்தெடுக்கலாமான்னு கூட யோசிக்கிறேன். Wow, fantastic. ஆம், மாமியால் தான் இந்த ஊர் பற்றியே எனக்கு தெரிய வந்தது. இங்கே வரவும் எனக்கு மட்டும் இல்லை, இதோ இந்த குட்டிக்கும் பெருசாக நல்லது நடந்திருக்கு. இந்த குட்டிக்கு என்ன மேம்? பிரியா கேட்கவும் சுரபி குமாரை பார்த்தாள். குமார் உடனேயே பேச ஆரம்பித்தான். இவளுக்கு நிறைய பிரச்சனைகள். பிறக்கும்போதே இவை குறை மாத குழந்தை. ஏழு மாதம் பதினஞ்சு நாளிலேயே பிறந்துட்டா. மூணு மாதம் வரைக்கும் இன்குபேட்டரில் வச்சு தான் இவளை காப்பாற்றினோம். அப்புறமும் போராட்டம்தான். சளி, காய்ச்சல், இருமல் எப்பவும் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று இருக்கும். என் சம்பாத்தியத்தில் சரிபாதி இவ வைத்தியத்துக்கே சரியாக போயிடுச்சுன்னா பார்த்துக்கங்களே. குமார் சொல்ல சொல்ல பிரியாவின் பார்வை அந்த பெண் குழந்தையின் மேல் சென்றது. அவளோ அப்பா தன்னை பற்றி பெருமை பொங்க பேசுவது போல கருதி பிரியாவை பார்க்கவும் பூ போல சிரித்தாள். இப்படியே இவ சிரிச்சு நான் பார்த்ததில்லை. மேடத்தோட நந்திபுரம் வந்த இடத்துல சாமி கிட்ட மனசார வேண்டிக்கிட்டேன். சாமி சாமி காதில் வேண்டிக்கிட்டேன்னு கூட சொல்ல மாட்டேன்.
கதறிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். சாமி, என் பொண்ணை குணப்படுத்து, இல்லை உன் கூட கூட்டிக்கோன்னு சொல்லி அழுதேன். சாமி கைவிடலை. சித்தர் வடிவத்தில் வந்து இப்படி இவளை சிரிக்க வச்சுட்டாரு. சித்தரை யார் கூட்டிக்கிட்டு வந்தாங்க? அவரை பற்றி எல்லாம் தெரிஞ்சு எங்களுக்கு, ஆனால் அவருக்கு எங்களை நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி நாயக்கர் வீட்டுக்கு வந்து போகும்போது அப்படியே வந்தார். நாங்கள் யாரும் கொஞ்சம் கூட அதை எதிர்பார்க்கல. கேட்டப்ப குருக்களை பார்க்க வந்ததாக சொன்னார். ஆனால் நான் நந்திசாமி காதிலே சொல்லி அழுததே அப்படியே அவர் சொன்னப்ப சிலிர்த்து போயிட்டேன். சித்தர் வேற நந்திசாமி வேற இல்லைன்னு இப்போ நான் நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் என் மகளை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு தலையில் ரொம்ப நேரம் தடவி கொடுத்தாரு. எப்பவுமே இறுக்கமாக முகத்தை வச்சுக்கிட்டு உம்முன்னு இருக்கிற என் செல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சிரிக்க ஆரம்பித்து இதோ மேடம் கூட செஸ் விளையாடவே தொடங்கிட்டா. சித்தரும் போகும்போது சும்மா போகலை, ஒரு பொடியை தேனில் குழைச்சு சாப்பிட சொல்லிட்டு போனார். நாளைக்கு இன்னும் சில மருந்துகளை கொடுத்து விடுறதாக சொல்லியிருக்கார். எனக்கும் இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு, என் செல்லம் இனி நல்லா ஆயிடுவான்னு. நம்பினவங்களுக்கு நந்திபுரம்னு ஒரு பழமொழி இருக்கிறதா குருக்கள் சொல்லுவார். அது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? குமார் உணர்ச்சி பொங்க சொன்னது பிரியாவையும் பாபுவையும் சிலிர்க்க வைத்தது. இதோ சித்தரால தான் தன் தம்பி சரத்தும் உயிர் பெற்றான். குமார் சொல்வது போல் இவ்வளவு சத்தியம் என்று நம்பிய அவள் மனது அப்படிப்பட்ட சித்தரை பார்த்து ஒரு நன்றி கூட சொல்லாமல் பெட்டி புதையல் என்று சுற்றி கொண்டிருப்பதை நினைத்து ஒரு வினாடி வருந்தவும் செய்தாள். சில வினாடிகள் பேச்சே வரவில்லை. என்னங்க எல்லாம் ஏதோ கதை போல இருக்கா என்று கேட்டு குமார் அவளுடைய மௌனத்தை கலைத்தான். இல்லை இல்லை, இந்த ஊரில் தான் இப்போ எவ்வளவு ஆச்சரியங்கள், அதை நினச்சேன். சித்தருக்கு நானும் கடமைப்பட்டவள்தான். இத்தனைக்கும் நீங்களாவது வேண்டிக்கிட்டீங்க, நான் அதை கூட செய்யலை. நான் எல்லா விஷயத்திலையும் விஞ்ஞான பார்வை கொண்டவ. என் தொழிலும் விஞ்ஞானத்தோட ஒரு பெரிய பரிணாம டிவியை சார்ந்தது. அதனால் எந்த ஒரு அதிசயத்தையோ இல்லை அமானுஷ்யத்தையோ சந்திக்க நேரும் பொழுது முதல்ல அதில் சந்தேகமும் கேள்வியும் தான் எழுது. நம்பிக்கையே வரமாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? கரெக்ட். இந்த விஷயத்தில் பிரியா நானும் உங்கள் மாதிரி தான். என் விஷயத்தில் கூட எனக்காக மாமி தான் வேண்டிக்கிட்டாங்க. இப்போ தான் பூரணமான நம்பிக்கைக்கு ஆளாகி இருக்கேன். இப்போ என்னோட அனுபவமே வேற. நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்கத்தான் இருக்கு. இந்த விஷயங்களை அவநம்பிக்கையோடு அணுகிறது ரொம்பவும் சுலபம், நம்புறது தான் கஷ்டம். நாங்கிற அகங்காரம் கூட ஏமாந்து கூட சுயநலமும் எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது அறிவு கர்வமும் சில அமானுஷ்ய விஷயங்களை நாம் தவறாக பார்த்திட காரணமாக ஆகிவிடுகின்றது. அது மட்டுமில்லை, அதை புரிஞ்சிக்கிட கஷ்டமாக இருக்கிறதால அதை வச்சு போலித்தனமாக பல்வேறு நடந்து நம்மை ஏமாத்திக்கிட்டு செல்வதும் ஒரு காரணம்.
வெறும் கையிலே விபூதி வரவழைச்சும் வாயிலே இருந்து லிங்கம் எடுத்தும் தடவி கொடுத்தே வியாதியை குணப்படுத்திட்டதாகவும் சிலர் பண்ணின மேஜிக் எல்லாம் அமானுஷ்ய விஷயம்னாலே அது ஒரு பொய்ன்னு எல்லாரையும் நினைக்க வச்சிடுச்சு. ஆனால் தெய்வீகமான அமானுஷ்யங்களும் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு ஒரு பெரிய சாட்சி இந்த நந்திபுரம், அப்புறம் இங்கு நடமாடிக்கிட்டு இருக்கின்ற சித்தர். சுரபியின் பேச்சிலும் பெரும் தெளிவு. பிரியாவும் முதல் தடவையாக ஆழமாக யோசிக்கலானாள். உடனே ஒரு பதிலை சொல்ல முடியவில்லை. அதுவரை எவரும் பேசாமல் எல்லாவற்றையும் கேட்டபடியே இருந்த வேங்கடநாதனும் தனக்கும் சில அற்புத அனுபவங்கள் என்பது போல வாயை திறந்தான். நான் இப்பொழுது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லப் போகிறேன். எம்டெக் முடித்த எனக்கு அமெரிக்காவில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எடுத்த எடுப்பிலேயே மாதம் பத்தாயிரம் டாலர் சம்பளம். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் ரூபாய். இந்த கோவிலால் எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கிற மாத சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் தான். அர்ச்சனை தட்டில் விழுற காசுகளை எல்லாம் சேர்த்தா ஒரு பத்தாயிரம் வரும். அது விசேஷ நாட்களில் இருபதாயிரம் வரைக்கும் போகும். எப்படி பார்த்தாலும் இருபதாயிரத்துக்கு மிகாது. இப்போ எனக்கு ஏழரை லட்சம் சம்பளம், அதாவது முப்பத்தி எட்டு மடங்கு கூடுதலான வருமானம். ஆனால் என் அப்பா அந்த வேலை வேண்டாம், எனக்கு பிறகு கோயிலை நீ பார்த்துக்கணும், பணம் பெருசில்ல, சுவாமி தான் நமக்கு பெருசுன்னு சொல்லிட்டார். சுவாமி கிட்டேயே நானும் போய் கேட்டேன். நான் என்ன செய்யட்டும்னு உன் இரு உன் விருப்பம்னு சொல்லாமல் சொல்லிவிட்டார். முதல்ல நான் கூட அமெரிக்காவுக்கு போய் சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு நினச்சேன். ஆனால் சுரபி மேடத்தை பார்க்கவுமே அது மாறி போயிடுச்சு. பணத்தால் தான் நிம்மதின்னா இவங்க இந்த ஊருக்கு வந்திருக்க தேவையே இல்லை. இவங்களும் அதை பெருசாக நினைக்கல. இப்போ இந்த ஊரையே தத்தெடுத்துக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எங்கேயோ இருக்கிற இவங்களுக்கே இவ்வளவு பெரிய மனசு இருக்குன்னா இங்கேயே பிறந்து வளர்ந்துக்கிற எனக்கு எவ்வளவு மனசு இருக்கணும். நானும் அந்த வேலைக்கு போகாமல் இங்கேயே இருந்து சேவை செய்ய முடிவு பண்ணிட்டேன். இப்போ என்ன குறை எங்களுக்கு? இருக்க இடம், உடுக்க உடை, சாப்பிட நல்ல சாப்பாடு, இந்த மூணுக்கும் ஒரு குறைவும் இல்லாதப்போ எனக்கு எதுக்கு ஏழரை லட்சம்? என் சுவாமியின் முன்னால் இந்த ஏழரை லட்சம் ரூபாய் ஒரு பணமா? கொங்கடருங்கிற சித்தர் பல கோடி மதிப்புள்ள தங்கத்தையே கோவிலுக்காக விட்டுட்டு போயிருக்கார். அந்த சிவன் சொத்தை பல நூறு வருஷங்களாக பலர் காப்பாற்றிக்கிட்டும் வந்திருக்காங்க. அதனால் அவங்க முன்னால் எல்லாம் நாமெல்லாம் தூசி இல்லையா? வேங்கடநாதன் விளக்கமளிக்க இறுதியாக கேட்ட விதமும் பிரியாவையும் பாபுவையும் உலுக்கிவிட்டது.
வேங்கடநாதன் பேசும்பொழுது அவனையே தான் பார்த்தபடி இருந்தாள் சுரபி. அவனும் அவளையே பார்த்துத்தான் பேசினான். இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் தங்களை அறியாமல் கலந்து விட்டதில் போல்தான் பிரியாவுக்கு தோன்றியது. கச்சிதமாக குருக்களும் கோவிலில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். அவரை பார்க்கவும் உட்கார்ந்திருந்த சுரபி மரியாதையாக எழுந்து நின்றாள். ஒரு கோயில் குருக்கள் தானே என்று அவள் நினைக்கவில்லை. நந்திபுரம் கோவில் பணிபுரியும் ஒரு பாக்கியசாலியாகவே அவள் அவரை உணர்ந்திருப்பதாக பிரியாவுக்கு எண்ணங்கள். குருக்களை பார்க்கவும் பிரியாவும் வணங்கினாள். ஓ, நீங்களா? எப்போ வந்தேள்? நாங்கள் வந்து ரொம்ப நேரமாச்சு சாமி. பல நல்ல விஷயங்களை கேட்டு ஒருவித சிலிர்ப்புடன் இருக்கிறோம். சந்தோஷம். ஒரு பக்கம் நீங்கள் இப்படி சொன்னதை கேட்டு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் கோவில் புதையலுக்காக சிலர் அலைவதை நினைச்சு வருத்தமாக கூட இருக்கு என்று அவர் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல பேசினார். புதையல்னாலே ஒரு தேடல் இருக்கத்தானே சாமி செய்யும். ஒரு சுமூகமான பதிலை சொன்னாள் பிரியா. அது சிவன் சொத்து, அதை எடுக்க எதுக்கு பிரயாசப்படணும்? இப்போ அதுக்கு என்ன தேவை? மிக உயர்ந்த நோக்கம் இருந்து அதுக்காக முயற்சி செய்தா சுவாமியே வழியை காட்டுவார். ஆனா சுயநலமா அணுகினா, எச்சரித்தும் கேட்கலைனா அவன் உசுறு போகும். அதனால காப்பாத்துற சாமிக்கு என்ன கெட்ட பேர் வந்துட போகிறது? குருக்கள் பேச்சு பிரியாவை அவர் குட்டியது போல் நினைக்க வைத்தது. ஆனாலும் சுதாரிக்க முனைந்தாள். சாமி, அது பாதுகாப்பா அப்படியே இருக்கான்னு பார்க்க கூட சிலர் நினைக்கலாம் அல்லவா என்றாள். குருக்கள் அவளை ஊன்றி பார்த்தார். என்ன சாமி, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? ஆமாம்மா, தப்பாத்தான் பேசிட்டேன். நமக்கெல்லாமே அவள் தான் பாதுகாப்பு. அப்படிப்பட்ட அவன் சொத்துக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுமா? அப்படி இருந்திருந்தா அது எப்போவோ கொள்ளை போயிருக்குமே. ஆனால் ஒருத்தரால் கூட கிட்ட நெருங்க முடியலையே. இதில் இருந்தே அது பாதுகாப்பாகத்தானே இருக்குன்னு தெரியலையா? அப்படின்னா இப்போ இருக்கிற விஞ்ஞான வசதிகளை கொண்டு அதை ஒருத்தரால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? என்ன பெரிய விஞ்ஞான வசதி! அதனால் எவ்வளவு சௌகரியமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அசௌகரியமும் உண்டு. இந்த செல்ஃபோனையே எடுத்துக்கோ, அது ரொம்ப சௌரியம்தான். ஆனால் இதனால் எவ்வளவோ தப்பும் நடக்கிறதே. நிர்வாணமாக படம் எடுத்து மிரட்டுறதுலேருந்து நம்ம பணத்தையே நமக்கு தெரியாமல் திருடுறதுன்னு எவ்வளவோ குற்றங்கள். வாகன வசதிகளை எடுத்துக்கோ, நடக்கிறதே. அங்கே போய் டாக்டர்கிட்டே போனால் தினமும் மூணு கிலோமீட்டராவது நடங்க, அதுதான் உயர்ந்த மருந்துன்னு சொல்கிற நிலையிலே தானே நாடு இருக்குது. குருக்களின் கேள்விகள் பொட்டில் அறைந்தது. சுரபி அதை நேரடியாக அனுபவித்தவளும் கூட. அவள் குருக்கள் பேச்சை ரசித்து ஆமோதித்து பார்த்தவள், கேட்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, இதை அதாவது இந்த ஊரில் அமானுஷ்யங்கள் இருக்கிறதா நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். ஆனால் ஒரு விஷயத்தை என்னால் இன்னும் நம்பவே முடியல. அதாவது கோவிலில் இருக்கிற நந்தி சிலைக்கு உயிர் வரும்னு ஒரு இந்த மித்தையைத்தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு தடவையாவது நடந்திருக்கா என்று கேட்டாள் பிரியா. என்னம்மா அப்படி கேட்டுட்ட? இப்போ கூட சுவாமி எழுந்து நடமாடி இருக்காருமா, சித்தர்களுக்கு காட்சி தந்து அனுகிரகமும் பண்றாருமா என்றார் குருக்கள் மிக வேகமாய். ஆமாங்க, நாங்கள் கோயிலுக்குள்ள அந்த அதிசயத்தை ஒரு பத்து நாளைக்கு முன்னி, அதாவது சுரபி மேடத்தை முதல் முதலாக கோயிலுக்கு வந்த அன்னைக்கு பார்த்தோம். ஆனால் வெளியில பெருசாக சொல்லிக்கல. அது ஏன் இந்த சித்தர்களுக்கு மட்டும் தரிசனம்? நீங்களும் பக்தர் தானே, அது தினசரி வழிபடுறவர் தானே, உங்களுக்கு ஏன் அவர் காட்சி தரலை? பிரியா அழுத்தமாகவே கேட்டாள். அதுக்கு புண்ணியம் பண்ணி இருக்கணுமா, அப்புறம் அதுக்கெல்லாம் தகுதியும் வேணும். குறிப்பாக ஜீவ மந்திரம் தெரிஞ்சு அதை சொல்ல தெரிஞ்சிருக்கணும். எனக்கு அஷ்டோத்திரங்கள் தெரியும், ஆனால் ஜீவ மந்திரம் மட்டும் தெரியாது. அப்போ அதுவும் ரகசியமானதா? ஆமாம், புதையல் ரகசியங்களோட அதுவும் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அந்த ரகசியங்களே புலப்படாத மந்திரம் மட்டும்தான் எப்படி தெரிய வரும்? ஒருவேளை தெரிய வந்துட்டா? பிரியா ஒரு முடிவோடு கேட்டாள். அந்த மந்திரம் தெரிய வந்து விட்டால் என்று பிரியா கேட்ட விதமே அது தனக்கு தெரியும் என்பது போல்தான் இருந்தது. குருக்கள் அதிர்ச்சியோடு அவளை பார்த்தார். என்ன சாமி, பதில் சொல்லுங்க, அது தெரிய வந்துட்டா உங்களோட ஆசை நிறைவேறிடுமா? அவள் பார்க்கவும் தூண்டினாள் பிரியா. நிச்சயமாக எங்க பரம்பரையில் யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு அது. ஆனா என்றார் குருக்கள். அப்ப அந்த மந்திரம் தெரிஞ்சா போரும், அந்த கற்சிலை நந்திக்கு உயிர் வந்துடும்னு நீங்க நம்புறீங்க, சரிதானே? எதுக்குமா இப்படி வளைச்சி வளைச்சி கேட்குற? நான் நூறு சதவிகிதம் நம்புறேம்மா. அப்போ உங்கள் நம்பிக்கையில் எப்படிப்பட்டதுங்கிறத பார்க்குற ஒரு காலம் வந்துட்டதா தான் நான் நினைக்கிறேன். நீ பேசுகிறத பார்த்தா அந்த மந்திரம் உனக்கு தெரியுங்கிற மாதிரி இருக்கே, அது பரம ரகசியம்னு உனக்கு தெரியுமோ? ஆமாம், அது ரகசியம்தான், நான் மறுக்கலை. ஆனால் ஒரு ரகசியம் ரகசியமாகவே இருந்தா எப்படி? ஒரு நாள் அது உடைஞ்சுதானே தீரணும். அம்மாடி, இந்த பூடகமெல்லாம் பேசாதே, எனக்கு பயமா இருக்கு. நீ வந்திருக்கிறதே கூட இந்த ரகசியங்களெல்லாம் கண்டுபிடிச்சு தெரிஞ்சுண்டு இதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்கள் டிவியிலே ஒளிபரப்பி ஒரு பரபரப்பை கிளப்பத்தான்னு ஒரு பேச்சு கூட என் காதில் விழுந்தது. ஆம் சாமி, அதுக்காகத்தான் வந்திருக்கேன். எனக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கிற என் சேனலுக்கு இது நான் செய்ய வேண்டிய கடமை. தப்புமா, பெரிய தப்பு. தப்பு மட்டுமில்லை, ஆபத்தும் கூட. ஆபத்துன்னு சொல்லுங்க, தப்புன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. பிரியா இனி எதையும் மறைவாக செய்வதில் அர்த்தமில்லை என்று முடிவுக்கு வந்து விட்டவள் போல் பேசினாள். தப்பு இல்லையா? என்னம்மா சொல்கிற நீ? நீ ஒரு கோவிலோட அந்தரங்கமான விஷயத்திலே தலையிடுறது தப்பில்லையா?
இது என்ன குடும்ப விஷயமா? அந்தரங்கத்திலே தலையிடுறதுக்கு தப்புங்கிறதுக்கு? கோவில் மக்களுக்கான பொதுவான ஒன்று. அந்த மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. எந்த மக்கள் வந்து இப்போ தெரிவிக்க சொல்லி உன்னை கேட்டாங்க? நீ ஒரு பரபரப்புக்காகவும் உன் டிவி ரேட்டிங்காகவும் ஒசத்திக்கிறதுக்காகத்தான் நீ இப்படி இதை பண்ணுற. குருக்கள் கேட்ட கேள்வியில் பிரியா சிக்கி கொண்டாள். அதற்கு மேல் பேச்சை தொடர அவளால் முடியவில்லை. எல்லோருமே அவளை சற்று விதிர்ப்போடுதான் பார்த்தனர். சுரபிக்கு அவள் எதற்காக வந்திருக்கிறாள் என்பது அப்போதுதான் புரிந்தது. எங்கள் வாழ்க்கையை தான் எப்பவும் எட்டி பார்ப்பீங்க, அது டெவலப் ஆகி பொது விஷயத்துக்கும் வந்துடுச்சா என்று மிக இயல்பாக கேட்டாள். பாபு பதிலுக்கு பிரியாவை ஒரு மாதிரியாக பார்த்தான். எல்லோரையும் போ எல்லாவற்றையும் போட்டு உடைத்து விடாதே என்பது போல் இருந்தது அந்த பார்வை. வள்ளி பொண்ணும் அதிரத் தொடங்கிவிட்டாள். அவளை பயம் தொற்றிக் கொண்டது. மேடம், இப்பத்தான் கேரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? ஒரு அரசியல்வாதி ஊழல் பண்ணி சேர்த்த சொத்து எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. தேச விரோதிகள் எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு முடிஞ்சா கண்டுபிடிங்க. அதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக வேணும்னா இங்கே வாங்க. இப்போ இங்கேயெல்லாம் நல்லா தானே இருக்குது, சிவன் சொத்து குலநாசம்னு உதவியாளர்கள் கூட குமார் பேசினான். அதை உடைக்கிறதா, இவங்க உடையாமல் இருக்க போதாதா என்று திருப்பி கேட்டாள் வேங்கடநாதன். சரி, இதுக்கு மேலே நான் எதுவும் பேசலை. உங்கள் நம்பிக்கையையும் நான் ரொம்பவே மதிக்கிறேன் என்ற பிரியா புறப்பட தயாரானாள். பாபுவும் வள்ளி பொண்ணும் சேர்ந்து கொண்டனர். அவர்கள் விலகவும் குருக்களிடமிருந்து ஒரு பெருமூச்சு. வேங்கடநாதனை கவனித்தார். என்னப்பா இவாளால் பிரச்சனை வரும்னு தோன்றதா? ஆமாம் வேங்கடவா, கோவிலில் இன்னைக்கு அர்ச்சனைக்கு உண்டான தேங்காயில் பல தேங்காய்கள் அழுகல். நந்தி சந்நிதியிலும் நந்தா விளக்கு அணைஞ்சு போய் திருப்பி ஏற்றி வச்சோம். சகுனங்கள் சரியில்லைப்பா. நீங்கள் அனாவசியமாக கவலைப்பட வேண்டாம். யாரை எப்படி ஆட்கொள்ளணும்னு அந்த சுவாமிக்கு தெரியும். இதோ இவை எல்லாமே சாட்சி என்று சுரபி குமாரை நோக்கி கையை காட்டினான் வேங்கடநாதன். வாஸ்தவம்தான், என் கவலை கோவிலை பற்றியே இல்லை, இவாளை பற்றி தான். இளம் வயசு, பக்தினா என்ன ஞானம்னா என்னன்னு எதுவுமே சரியாக தெரியாத வயசு. ஒரு வீராப்பில் எங்கே தங்களை தொலைச்சிருவாங்களோன்னு தான் பயப்படுறேன் என்றார். அதை ஆமோதிப்பது போல ஒலிக்கத் தொடங்கியது பக்கத்து சுவரில் பெண்டுலம் கடிகாரம். மணி அப்பொழுது இரவு ஒன்பது மணி. Thanks for வாட்சிங். Please subscribe.